வந்து அடிக்கடி நூல் கட்டாகிறது இல்லை, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதில் அந்த பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, நல்லாயிருக்கு. அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் 3 நிமிஷம் ஓடுது. இது 2 நிமிஷம் தான் அதிகபட்சம். இது வந்து நெல் அறுக்கிற மிஷினு ஒரே ஷாட்லேயே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ரிவேஸ் அடிக்கடி தேவைப்படலை. அதை விட இது ஸ்பீடு அதிகமாக இருக்குது, டைமிங் சேவ் ஆகுதுன்றதால இது போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர், உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் சக்திவேலு, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம், கொளத்தூர் கிராமம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா bullagro baler பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எடுத்திருக்கேன்.
இந்த பேலர் எங்கே எடுத்தீங்க?
ஸ்ரீ பொன்னி அக்ரோ எக்யூப்மெண்ட்ஸில் எடுத்திருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேலர் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்கேலஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்கண்ணா.
ம்,
நிறைய பிராண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க. இதில் வந்து ஸ்கேல் இல்லாமல் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம். ஆ,
உங்களுக்கு அதனால் என்ன பெனிஃபிட்ண்ணா?
எந்த இது வந்து அடிக்கடி நூல் கட்டாகிறது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதில் அந்த பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, நல்லாயிருக்கு.
எப்படி அதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்குதுங்களா? எப்படி அது?
ஆட்டோமேட்டிக் தான், நம்மளுக்கு எந்த வேலையும் கிடையாது, சுலபமாக இருக்குது.
கீழே இறங்கி வர வேலை இல்லை.
ஆமாம்,
நீங்கள் ஆனால் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
இப்போ தான் புதுசாக அண்ணன் வச்சுருந்தார், அதை பார்த்துட்டு நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே. எப்படிண்ணா உங்கள் அண்ணன் இப்போ ஆல்ரெடி இது புல் தான் வச்சுருந்தாருங்களா?
ஆமாம், bull agro தான் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ அதில் ஓட்டும் போது எப்படி இருக்குது? இப்போ புதுசாக வாங்கி ஓட்டும் போது எப்படி இருக்குது?
அதை விட இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகேண்ணா. வேறு எதனா பேலர் இது வரைக்கும் நீங்கள் ஓட்டிருக்கீங்களா?
இல்லை, வேறு எதுவும் ஓட்டல. அண்ணன் வந்து ஆம்பல் வச்சுருந்தாரு, அதை மாற்றிட்டு இப்போ bull agro போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. ஓட்டுறதுக்கு காரணம் என்னண்ணா? சரிண்ணா. ஓகேண்ணா.
அதை விட இது ஸ்பீடு அதிகமாக இருக்குது, டைமிங் சேவ் ஆகுதுன்றதால இது போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை கட்டு இது எக்ஸ்ட்ரா போடுதுண்ணா?
வைக்கல பொறுத்து இருக்குது. கம்மியாக இருந்தால் கம்மியாக ஒரு 40 கட்டு போடுது, அதிகமாக இருந்தால் 55 60 கட்டு வரைக்கும் போடலாம்.
ஓகேண்ணா. இப்போ அதை விட இது ஸ்பீடாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது?
ஆமாம்,
உங்களுக்கு எவ்வளோ சேவ் பண்ணி கொடுக்குது டைமு?
டைம் எப்படி பார்த்தாலும் ஒரு கட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் அதிகபட்சம், அவ்வளோதான்.
ம்.
அந்த கட்டில் வந்து அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் 3 நிமிஷம் ஓடுது. இது 2 நிமிஷம் தான் அதிகபட்சம்.
இந்த bullagro tech ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ரெயிலர் செட்டு பார்த்தீங்கன்னா 3 அடி கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ,
இப்போ மற்ற பிராண்ட்லாம் கம்பேர் பண்ணும்போது 2.5 2.75 தான் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க.
ம்,
உங்களுக்கு இது 3 அடி கொடுத்ததுல உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்?
இது வந்து நெல் அறுக்கிற மிஷினு ஒரே ஷாட்லேயே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ரிவேஸ் அடிக்கடி தேவைப்படலை, அதனால் ஒரு ஷாட்டில் 3 அடி வரதால நல்லா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சர்வீஸ்ன்றது பண்ணியிருப்பீங்கண்ணா.
ஆ, பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ சர்வீஸ் எப்படி ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு?
இல்லை, கால் பண்ணோடனே வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓகே. இப்போ சர்வீஸ் பண்ணுற விதங்கள் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை. இதில் இன்னும் ஒரு அம்சம் இருக்குது. இதில் ஸ்கேன் பண்ணால் நம்ம எப்படி ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோலாம் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் எட்டுன்னு வந்ததுக்கப்புறம் உங்களை பார்த்து வேறு யாராவது இந்த பேலர் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு யாரா சொல்லியிருக்காங்களா?
ம், ஆ, சொல்லியிருக்காங்க.
சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த பேலர் எடுக்கணும்னு நினச்சா யாரெல்லாம் எடுக்கலாம்?
எல்லாருமே எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. இது வரைக்கும் சர்வீஸை தவிர்த்துட்டு வேறு எதனா வண்டியில் எதனா பிரச்சனைக்கு எதனா வந்துருக்குங்களாண்ணா?
இல்லை, வேறு எதுவும் வரல.
ஓகே சார், வெறும் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சர்வீஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்.
சார் ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி. ஓகே.